அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் எனது செயலை ஏற்றுக்கொள்வானாக. இதை எனக்கு ஒளி விளக்காக ஆக்குவானாக. மரணத்திற்குப் பின் உதவும் கட்டு சாதமாகவும் கேள்வி கேட்கும் நாளில் இதை எனக்கு பரிந்துரையாகவும் ஆக்குவானாக. அல்லாஹ்வே, என் உள்ளத்தில் உண்மையை, நேர்மையை, நீதியை உதிக்கவை. சிந்தனையில் ஏற்படும் சீர்கேடு, நடுநிலை தவறுவது, வார்த்தைகளில் வரம்பு மீறுவது, அநீதியான சொல், பலவீனமான ஆதாரம், தேவையற்ற பேச்சு ஆகியவற்றிலிருந்து என்னை தூரமாக்கீடு. ஆமீன். தன் இறைவனை மட்டுமே வணங்குவாள் உண்மையான முஸ்லிம் பெண். உயர்வான நம்பிக்கையுடன் தன் இறைவனை வழிபடுவதில் மிக அதிகம் கவனம் செலுத்துவாள். முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹ் விதித்த கடமைகளை நிறைவேற்ற வேண்டுமென்று அவள் நன்கு அறிந்திருப்பதே இதற்குக் காரணம். ஆகவே இஸ்லாமின் அடிப்படைக் கடமைகளை கட்டளை களை அழகிய முறையில் எவ்விதச் சோம்பலோ அலட்சியமோ கவனக்குறைவோ எல்லை மீறுதலோ இன்றி முறையாக நிறைவேற்றி அல்லாஹ்வின் பொருத்தத்தைத் தேடுவாள் முஸ்லிம் பெண்மணி. அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்க மாட்டாள். அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கின்ற முஸ்லிம் பெண்மணி அவனுக்கு இணையாக ஒன்றை வணங்குவதை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வாள். அல்லாஹ்வுக்குச் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளில் எந்த ஒன்றையும் அவனைத் தவிர வேறு எவருக்கும் செய்ய மாட்டாள். இணை வைக்கின்ற செயலை அல்லாஹ் விரும்ப மாட்டான், அதை மன்னிக்க மாட்டான் என்று அவள் விளங்கியிருப்பாள். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான். இதனைத் தவிர மற்ற எதனையும் தான் நாடியோருக்கு மன்னிப்பான். சூரா அன்னிகா நான்கு நாற்பத்தி எட்டு. அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள், அது பெரும் பாவம் என்பதை நினைவூட்டத் தவறியதில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களின் தோழர்களை நோக்கி, பெரும் பாவங்களில் மிகப்பெரிய பாவத்தை நான் உங்களுக்கு அறிவித்துத் தரட்டுமா என மூன்று முறை வினவினார்கள். அதற்கு நாங்கள், ஆம், அறிவியுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதுதான் பெரும் பாவமாகும் என்று கூறினார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம். ஆகவே இணையாக்குகின்ற செயல்களை அறிந்து அவற்றை விட்டு தன் நம்பிக்கையை பாதுகாத்துக் கொள்வாள். நபி வழியை பின்பற்றுவாள். அனாச்சாரங்களை தவிர்ப்பாள். தனது மார்க்க நேர்வழியை அறிந்திருக்கின்ற முஸ்லிம் பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைகளை ஏற்று நடப்பாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொற்களையும் செயல்முறைகளையும் பின்பற்றுவாள். அவர்களுக்கு மாறு செய்வதை பெரும் குற்றமாகக் கருதுவாள். தன்னுடைய செயல்கள் அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலுக்கு ஏற்ப அமைத்துக் கொள்வாள். இம்மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல் இல்லாமல் புதிய சடங்குகளை உருவாக்குவது குற்றம் என்று விளங்கி வைத்திருப்பாள்.
இது குறித்து ஏராளமான குர்ஆன் வசனங்களும் நபிமொழிகளும் உள்ளன. அல்லாஹ் கூறுகின்றான், தூதர் உங்களுக்கு கொடுத்ததை எடுத்துக் கொள்ளுங்கள், அவர் உங்களுக்கு தடுத்ததை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கே பயந்து கொள்ளுங்கள். சூரா அல் ஹஷ்ர் ஐம்பத்து ஒன்பது ஏழு. நபியே, மனிதர்களை நோக்கி நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களையும் உங்களுக்காக மன்னித்து விடுவான். சூரா ஆலு இம்ரான் மூன்று முப்பத்து ஒன்று. நபியே, மேலும் நீர் கூறுவீராக, அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்து நடங்கள். பின்னர் நீங்கள் புறக்கணித்தால் நிச்சயமாக அல்லாஹ் தன்னை நிராகரிப்போரை நேசிக்க மாட்டான். சூரா ஆலு இம்ரான் மூன்று முப்பத்திரண்டு. மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஏதேனும் ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துவிட்டால் அவர்களுடைய அவ்விஷயத்தில் சுயமாக வேறு கருத்துக் கொள்வதற்கு அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட எந்த ஆணுக்கும் எந்த பெண்ணுக்கும் உரிமையில்லை. அதில் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் எவர் மாறு செய்கிறாரோ அவர் வெளிப்படையான வழிகேட்டிலேயே வழிகெட்டுவிட்டார். சூரா அல் அஹ்ஸாப் முப்பத்து மூன்று புள்ளி முப்பத்து ஆறு. அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் கூறினார்கள், நம்முடைய இந்த மார்க்க விஷயத்தில் அதில் இல்லாததை புதிதாக எவன் உண்டாக்குகின்றானோ அவனுடைய அந்த புதுமை நிராகரிக்கப்பட்டதாகும். சஹீஹூல் புகாரி. எவர் நம்முடைய கட்டளையில்லாத செயலைச் செய்கிறாரோ அது அல்லாஹ்விடம் நிராகரிக்கப்படும். சஹீஹ் முஸ்லிம். ஐந்து நேரத் தொழுகைகளை நிறைவேற்றுவாள். தொழுகைகளை அவற்றின் நேரங்களில் மிக பேணுதலாக கடைபிடிப்பாள். வீட்டு வேலைகளோ, தாய்மையின் சுமைகளோ, மனைவி என்ற வகையில் கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளோ தொழுகைகளை நிறைவேற்றுவதை விட்டு ஒருபோதும் அவளை மறதியில் ஆழ்த்திடா. தொழுகை மார்க்கத்தின் தூண். அதை பேணுபவர் மார்க்கத்தை பேணுகிறார். அதை விட்டவர் மார்க்கத்தை தகர்த்து விட்டார். தொழுகை மிக உயர்ந்த வணக்கமாகும். அப்துல்லாஹ் இப்னு மசூது ரழி அல்லாஹ் கூறுகிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களிடம் செயல்களில் மிகச் சிறந்தது எது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் தொழுகையை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவது என்றார்கள். பிறகு எதுவென்று கேட்டேன். பெற்றோருக்கு நன்மை புரிவது என்றார்கள். பிறகு எதுவென்று கேட்டேன். அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவது என்றார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். தொழுகை அடியானுக்கும் அவனுடைய இறைவனுக்கும் உள்ள உறவாகும். தொழுகை மிக விசாலமான ஆழமான ஊற்றாகும். அதன் மூலம் ஆன்மீக ஆற்றலையும் மார்க்கத்தில் உறுதியையும் இறை அருளையும் திருப்தியையும் மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமா, அந்த ஊற்றில் தன் அழுக்குகளையும் குற்றங்களையும் பாவங்களையும் கழுவிக்கொள்ள முடியும். அபூ ஹுரைரா ரழி அல்லாஹ் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் கூற நான் கேட்டேன்.
உங்களில் ஒருவரின் வீட்டு வாசலுக்கு முன் நதி ஒன்று ஓடுகிறது. அதில் அவர் ஐந்து வேளை குளிக்கிறார். அப்போது அவரது உடலில் அழுக்கு ஏதும் இருக்குமா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அவரது அழுக்கு ஏதும் மீதம் இருக்காது என்றனர் மக்கள். இதுதான் ஐந்து நேரத் தொழுகைகளின் தன்மையாகும். அவற்றின் மூலம் அல்லாஹ் பாவங்களை அழித்து விடுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் சல் அல்லாஹூ அலைஹி வசல்லம் கூறினார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். ஜாபீர் ரழி அல்லாஹ் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹூ அலைஹி வசல்லம் கூறினார்கள், ஐந்து நேரத் தொழுகைகளின் எடுத்துக்காட்டு ஆழமாக ஓடும் நதியைப் போல. அது உங்களில் ஒருவருடைய வாசலுக்கு முன் இருக்கிறது. அதில் அவர் ஐந்து முறை ஒவ்வொரு நாளும் குளிக்கிறார். சஹீஹ் முஸ்லிம். தொழுகை அடியார்களுக்கு அல்லாஹ்வின் அருளாகும். ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை அடியார்கள் தொழுகையின் நிழலில் இளைப்பாறுகின்றனர். தொழுகையில் அல்லாஹ்வை துதித்து புகழ்கின்றனர். அவனிடம் உதவி தேடுகின்றனர். மேலும் அல்லாஹ்வின் அருளையும் அன்பையும் அவனது நேர்வழியையும் பாவ மன்னிப்பையும் கேட்டுப் பெறுகின்றனர். இப்படி ஓர் உயர்ந்த வணக்கமாக தொழுகை அமைந்திருப்பதால் தொழுபவர்களின் பாவக்கரைகளை அது போக்கிவிடுவதுடன் அவர்களைச் சுத்தப்படுத்தியும் விடுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் கூறினார்கள், கடமையான தொழுகையின் நேரம் வந்தவுடன் அதற்காக அழகிய முறையில் உழு செய்து முழுமையான அச்சத்துடன் நின்று அதன் ருகுவையும் சரிவரப் பேணித் தொழுதால் அவரது முன் சென்ற எல்லா பாவங்களுக்கும் அது கஃபாராவாகிவிடுகிறது. அதாவது பாவங்களை அழித்து விடுகிறது. ஆனால் பெரும் பாவம் நிகழாமல் இருக்க வேண்டும். அப்படி பெரும்பாவம் செய்திருப்பின் அதற்காக வருந்தி மன்னிப்பு தேட வேண்டும். இது எல்லா காலத்திலும் உண்டு. அதாவது அல்லாஹ்வின் இந்த அருள் உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா காலத்திற்கும் பொதுவானது. சஹீஹ் முஸ்லிம். தொழுகையின் சிறப்பு, அதன் முக்கியத்துவம், அதனால் தொழுகையாளிகளுக்கு ஏற்படும் நன்மை மற்றும் பரகத் எனும் அருள் வளங்கள் குறித்து ஏராளமான நபிமொழிகள் உள்ளன. அல்லாஹ்வின் முன் பணிவுடனும் பயத்துடனும் தங்களின் தொழுகைகளை நிறைவேற்றுகின்ற முஸ்லிம்கள் அந்த நன்மைகள் அனைத்தையும் அடைந்து கொள்கின்றனர் என்று அந்த நபிமொழிகள் உறுதியாக அறிவிக்கின்றன.